Hi friends, welcome to Next Day three sixty. இன்றைக்கி நம்ம மிளகை வச்சு நம்ம உடம்புல இருக்க பாதிப்புகளை எப்படி வந்து நம்ம வந்து அகற்ற போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ என்ன மாதிரியான பாதிப்பு உள்ளவங்களுக்கு அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது வந்து எனக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களும், எனக்கு ஜலதோஷம் தும்பல் வந்துச்சுன்னா நிற்கவே மாட்டேனுது, கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்களும், எனக்கு சளி பிடிச்சிச்சுன்னா ஒரு வருஷ காலமாகவே ரெண்டு வருஷ காலமாகவே என் உடம்புல வந்து அடுத்தடுத்து வந்து பாதிப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது, உடம்பு வந்து ரொம்ப சோர்வாயிருது, நைட்டு என்னால் வந்து சரியாக தூங்க முடியலை, ஜலதோஷமும் சளியும் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணுது, மூக்குலேருந்து நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது திரவம் மாதிரி எனக்கு. ஸோ அதனால் நான் எப்போவுமே என்னோடய வேலையை வந்து கரெக்டாக பார்க்க முடியலை, எனக்கு வந்து சளினால் தலைவலி இருக்குது, வறட்டு இருமல் இருக்குது, எனக்கு இருமல் இருக்குது, நைட் ஆச்சுன்னா இருமல் வந்துடுது, எனக்கு குளிராக எதுவும் சாப்பிட்டா சேர மாட்டேனுது, வெளியிடங்களில் தண்ணீர் குடித்தோம்னா நமக்கு வந்து சேர மாட்டேனுது அப்படின்றவங்க, இந்த மாதிரியான ப்ராப்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது ரொம்ப சிம்பிள் மெத்தட், நம்ம வீட்டிலையே பண்ணலாம். உங்களுக்கு சளி இருக்க இடமே தெரியாமல் போயிடும், இருமல் இருந்தாலும் அதை அடியோட காணாமல் போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மிளகு அப்படின்ற ஒரு பொருள் தான். இந்த மிளகு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்கும். இந்த மிளகு கரெக்டாக எண்ணி பார்த்து நீங்கள் முப்பது மிளகு எடுத்துக்கோங்க. ஸோ மிளகு நம்பர் வந்து கூடவும் வேணாம் குறையவும் வேணாம், கரெக்டாக முப்பது மிளகு எண்ணி எடுத்துக்கோங்க. இந்த முப்பது மிளகை உங்கள் வீட்டில் தட்டுறதுக்கு எதுவும் பொருள் இருந்தாலும் எடுத்து தட்டிக்கங்க. இந்த பாட்டிங்க பாக்கெல்லாம் குத்துவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது இருந்துச்சுனாலும் நீங்கள் குத்தி பொடியாக்கிக்கலாம். நான் வந்து இங்கே அம்மியில் தட்டி மிளகை வந்து பொடியாக்கிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதான் வந்து மிளகை பொடியாக்கிற மெத்தட். இதை பொடியாக்கி அந்த முப்பது மிளகை வந்து பொடியாக்கி எடுத்துக்கிறோம். இப்படி எடுத்துக்கிட்ட இந்த மிளகை நம்ம வந்து தண்ணீரில் ஹீட் பண்ணணும். ஸோ எவ்வளோ அளவு தண்ணீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ரெண்டு டம்ளர் தண்ணீர். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர், அடுத்து இன்னொரு டம்ளர். ஸோ ரெண்டு டம்ளர் அளவு தண்ணியில் இந்த மிளகு பொடியை நீங்கள் போட்டுக்கிறணும். ஸோ போட்டு நீங்கள் அடுப்பில் வச்சு இதை கொதிக்க விடணும். ஸோ கொதிநிலை அப்படின்றது வந்து இந்த ரெண்டு டம்ளர் வந்து நல்லா வெந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா, அதில் போட்டிருக்க மிளகு வெந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா எசன்ஸும் இறங்கி உங்களுக்கு ஒரு டம்ளராகவோ முக்கால் டம்ளராகவோ அது வந்து வற்றும். ஸோ அந்த வற்றக்கூடிய நிலை வரைக்கும் நீங்கள் வந்து அடுப்பை ஜிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அப்படி கொதிச்சு அதில் இருக்க எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம், அது ஒரு டம்ளராக வற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் எடுத்து ஆற வைங்க.
ஸோ ஆற வச்சு நம்ம குடிக்கிற, நீங்கள் கு பருகிற அளவு உங்களால் எந்த எவ்வளோ சூ சூடை தாங்க முடியுமோ ஸோ அவ்வளோ தூரம். நான் சொல்கிறது என்னென்னா லைட்டாக வெதும்பலாக இருந்தால் போதும். ஸோ அப்படி வெதும்பலாக வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இது கூட குடிக்கும்போது ஒரு ஸ்பூன் தேன் தேன் சேர்த்துட்டு குடிங்க. தேன் வந்து தொண்டையில் இருக்க பாக்டீரியாக்களை, கிருமிகளை வந்து அடியோட அழிச்சிரும். அதனால் ஒரு ஸ்பூன் வந்து தேன் சேர்த்துக்கிறோம். தேன் வந்து ஒரிஜினல் தேன் சாப்பிடுங்க. ஸோ கடைகளில் மற்ற பிராண்டில் பாட்டில்ஸில் விற்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வாங்க வேணாம். ஒரிஜினல் தேன் வளர்ப்பு தேனியிலேருந்து சில பேர்லாம் விற்பாங்க. ஸோ அது எங்கே எப்படின்றத நீங்கள் விஷயத்தை கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த தேனை வாங்கிக்கோங்க. அந்த தேனில் ஒரே ஒரு ஸ்பூன் லாஸ்ட்டாக எடுத்து கலக்கிட்டு அதை வந்து நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். ஸோ கேப் விடாதீங்க. கேப் விட்டால் வந்து உங்களுக்கு காந்தம். ஸோ அதனால் ஒரே மடக்கில் அப்படியே குடிச்சிருங்க. ஸோ குடிச்சு முடிச்சிட்டிங்கன்னா இதை வந்து டெய்லி உங்களுக்கு ப்ராப்ளம் எப்போ வருதோ அப்போ வந்து காலை மாலை இரு வேளையும் நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிடலாம். ஸோ பத்து வயசுக்கு மேலே இருக்கவங்க ரெண்டு வேளை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஸோ அதுக்குள்ளே இருக்கவங்க உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க, எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு. இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது வந்து ஒரு இயற்கை வைத்திய முறை. இது வந்து ப்ராப்ளம் உங்களால் ரெண்டு வேளை சாப்பிட முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரு வேளை கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வேளை எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மூணு நாளில் வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஸோ ஒரு த்ரீ டேஸில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் க்யூர் ஆயிடுவீங்க. உங்களுக்கு சளியோ இருமலோ வறட்டு இருமலோ எதுவுமே இருந்த இடமே தெரியாது. சைனஸால் பாதிக்கப்பட்டவங்க கூட, மூக்கில் அலர்ஜி இருக்கவங்க கூட வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அலர்ஜியை சரி பண்ணுறதுக்கு மிளகு வந்து ஒரு சிறப்பான பொருள் அப்படின்றது நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கர்ச்சீப் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மூக்கில் நீர் வடியுதுன்னா உடனே தூக்கி போட்டுருவீங்க. ஒரு மூணு நாளில் உங்களுக்கு கர்ச்சீப் வந்து தேவையே படாது. ஸோ அந்தளவுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ வந்து இங்கே போடுறேன். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ பயனளிக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் மூலமாக எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.